போய் என்ன பண்ணாங்க? வெளிநாட்டுல சம்பாரிச்சு கடன் கட்டுறாங்க, தன்னை நல்ல வாழ்க்கை துணை அமைச்சுக்கிறாங்க. அப்ப இந்த கல்வி வந்து மிக அற்புதமான செல்வம். நான் கூட பாத்தீங்கன்னா கிராமத்துல உங்க உங்களை உங்க அளவுக்குலாம் நான் படிக்கல, சாதாரணமா தான் படிச்சேன். ஆனா பிளாட்பாரத்துல வந்து படுத்திருந்தேன். இந்த கல்வி நான் கொஞ்சம் ஒரு பன்னெண்டாம் வகுப்பு படிச்ச கல்வியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணேன், கம்பெனியில போய் வேலை வாய்ப்பு கேட்டேன், வேலை கொடுத்தாங்க. இன்னைக்கு சொந்த வீடு, எல்லா வசதி வாய்ப்புகளும் என்னால உருவாக்கிக்க முடிஞ்சது. எது உதவி செஞ்சது? கல்வி. ஆஹ் இந்த கல்வி வந்து அழியாத செல்வம். இந்த கல்வியை வந்து நாம என்ன செய்யணும்? நல்லா அற்புதமா இந்த இந்த வயசுல தான் படிக்க முடியும். எங்களை மாதிரி வயசான ஒரு காலத்துல படிக்க நேரம் கிடைக்குமா? இப்ப கம்பெனிக்கு போகக்கூடிய உங்களால படிக்க முடியுமா? வேலைக்கு போறவங்களால படிக்க முடியுமா? முடியாது. இப்போ படிக்கக்கூடிய அற்புதமான வயசு. எதை படிச்சாலும் உங்களுக்கு ஏறும். ஆனா நல்ல கல்வியா படிக்கணும். கற்க கசடர கற்ற பின் நிற்க அதற்கு தக. அப்ப நல்ல கல்வியை தேடணும். இன்னைக்கு எல்லாரும் செல்போன் பாக்குறீங்க. செல்போன் நிறைய கையில அப்பா அம்மா இல்லாட்டி எடுத்து எடுத்து வீடியோ பாக்குறோம், கேம் விளையாடுறோம், எல்லாம் பண்றோம். ஆனா நல்ல செய்திகளை தான் பார்க்கணும். நீங்க என்ன செய்யணும்? செல்போன் பார்க்க கூடாதுன்னு சொல்ல, நல்ல செய்திகளை பார்க்கணும். தவறான செய்திகளை பார்த்தீங்கன்னா தவறான ஒரு பழக்க வழக்கம் வந்துடும். அதனால தவறான பழக்க வழக்கத்துக்கு என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அதாவது வள்ளுவர் உயிரை விட உயர்வானது எது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை விட ஒழுக்கம் மேலானதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ நான் உங்களை மாதிரி சின்ன வயசுல வீட்டுல வந்து கரண்ட் கிடையாது. அப்பெல்லாம் விளக்கு தான். நாங்களாம் படிக்கும் போது விளக்கு தான் இருந்தது. தெரு விளக்குல போய் படிப்பேன். நான் இந்த பக்கம் படிச்சேன்னா இந்த பக்கம் சாராயம் வித்துட்டு இருப்பாங்க. ஒரு பண்ணையாரங்க வந்து அங்க வருவாங்க, பார்ப்பாங்க, என்னடா இந்த பையன் நல்லா படிக்கிறான், இந்த சாராய கடை பக்கத்துல உட்காந்து படிக்கிறானேன்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு என்ன செஞ்சாரு, இந்த பையன் ஒழுக்கமான பையனாச்சே, நாம் ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி, தம்பி இங்க வாப்பா அப்படின்னாரு. போனேன், ஐயா இந்த மாதிரி ஏப்பா வீட்டுல படிக்கலையா? இல்லைங்க மின் விளக்கு இல்லை அப்படின்னு. உடனே அவரு காசு கொடுத்து போய் ஒரு ஒரு பல்ப் வாங்கிட்டு வர சொன்னார். வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அவரோட வீடு பக்கத்திலே இருந்தது. கொடுத்து போட்டு, நீ இந்த வீட்டுல படிச்சுக்க, எவ்வளவு நாள் வேணுமாலும் இருந்துக்க அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன செஞ்சாரு, உதவி செஞ்சாரு. ஒரு நாள் வந்து அவர் யோசிச்சாரு, இந்த பையன் உண்மையிலுமே படிக்கிறானா, ஒழுக்கமான பையனான்னு. ஒரு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு என்னை டெஸ்ட் வச்சாங்க. உங்களை மாதிரி நான் படிச்சுட்டு இருந்தேன் ஓரமா அந்த திண்ணையில உட்காந்து, தம்பிங்க வாப்பா அப்படின்னாங்க. கையில ஒரு அஞ்சு ரூபா கொடுத்து போய் சாராயம் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. என்ன வாங்கிட்டு வர சொல்றாங்க என்னைய? ஆ நான் வந்து காசை வாங்கிட்டேன், பாட்டில் கொடுத்தாங்க. ஐயா நான் பாட்டிலாம் தொட மாட்டேன், நான் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு சாராயம் வாங்க மாட்டேன் அப்படின்னு. ஒரு கே பண்ணையார் கேட்கிறாரு, ஏப்பா நான் தானே உனக்கு தின்ன கொடுத்தேன், நான் தானே உன்னை படிக்க சொன்னேன், அப்ப ஏன் நான் சொல்ற வேலையை ஏன் நீ செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கிறாரு. நான் அப்ப சொன்னேன், ஐயா நீங்க எனக்கு என்ன செஞ்சீங்க? நன்மை செஞ்சீங்க. எனக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க?
படிக்கிறதுக்கு திண்ணை கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறீங்க, நன்மை செஞ்சு. அப்புறம் நான் என்ன செய்யணும் உங்களுக்கு? நன்மை செய்யணும். என்னை போய் சாராயம் வாங்கிட்டு வந்து உங்க உடம்பையும் மனசையும் கெடுக்க எனக்கு உரிமை இல்லைங்கய்யா, உங்களை நான் கெடுக்க கூடாதுங்கய்யா அப்படின்னு சொன்னவொடனே அந்த பையன், அவர் ஐயா அவங்க எல்லாம் கண்ணு தண்ணி விட்டுட்டாங்க. என்னடா அந்த சின்ன பையன்லயே இவ்வளோ ஒரு ஒழுக்கமா இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் எதுக்கு சொல்றேன்னா, பிற்காலத்துல நீங்க ஒழுக்கமா இருந்தீங்கன்னா யார் வேணுமானாலும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க ஒழுக்கமான பிள்ளைகளா நல்லா படிச்சீங்கன்னா யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க இந்த உலகத்துல. அதனால நம்மளுடைய எதை கடைபிடிக்கணும்? ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். ஓகேவா? இப்போ நாம வந்து வாழ்க்கையில போறோம் நல்லா, அதாவது அப்பா அம்மா பார்த்துட்டோம், படிச்சுட்டோம், ஒழுக்கமா இருக்கிறோம். ஒழுக்கமா இருந்துட்டா மட்டும் போதுமா? அதுக்கு மேல ஒண்ணு வேணும். நாம வாழ்க்கையில வெற்றி அடையுமா வேண்டாமா? வேணும். இப்ப நம்ம சுத்தி பாக்குறோம், நம்ம மட்டுமா இந்த பூமியில வாழ்றோம்? மரம் நின்ன இடத்துல வாழுது, எறும்பு வாழுது, குருவி வாழுது, இதெல்லாம் பாக்குறோம். அப்போ தாவரங்கள், விலங்குகள், நிறைய கோடான கோடி உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்குது. அப்ப அதுக்கெல்லாம் வந்து பணம் வச்சுக்கிட்டா வாழுது? மனுஷன் மாதிரி எறும்பு போய் கடையில போய் ஒரு பத்து ரூபா கொடுத்து எனக்கு அரிசி கொடுங்க, எனக்கு பசிக்குதுன்னு கேக்குதா? குருவி போய் ஒரு பத்து ரூபா கொடுத்து எனக்கு வீடு கூடு கட்டி கொடுங்கன்னு கேக்குதா? அப்போ நாம என்ன செய்யணும்? இப்ப படிக்கக்கூடிய வயசுல திட்டமிட்டு படிக்கணும். நாம இதுவாக வரணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நாம அதுக்கு ஒரு கவிதை எழுதுனேன். என்னன்னா, சிற்றெரும்புக்கும் திட்டம் உண்டு, சேமித்துண்ணும் பழக்கம் உண்டு, வட்டமிடும் குருவிக்கும் திட்டம் உண்டு, அது வடித்து வைத்த கூட்டுக்குள் குடியிருக்கும். அவைகளிடத்தில் பணம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை, இயற்கை.